நேற்று இரவில் இருந்து தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சில நேரத்தில் கடுமையான மழை, சில நேரத்தில் மிதமான மழை, சில நேரத்தில் தூறல். தற்பொழுது மழை இல்லை. இந்த நிலைதான் மாறி மாறி வருகிறது. வானத்தில் பார்த்தால் மேகங்கள் இருக்கிறது. வானம் தெளிவாக இல்லை. வானத்தை பார்க்கலாம் எப்படி என்று தெரிந்து கொள்வதற்காக மொட்டை மாடிக்கு வந்தேன். இன்று காலை நடைப்பயிற்சி வீட்டுக்குள்ளே. எப்பொழுதுமே 5 மணியிலிருந்து 6 மணி வரை அல்லது அதற்கு மேலும் 1 மணி நேரம் நடைப்பயிற்சி செய்வது வழக்கம். ஆனால் இன்று காலை நடைப்பயிற்சி செய்ய முடியவில்லை. வீட்டிலேயே செய்தேன். கொஞ்சம் எனக்கு ஆறுதலாக இருந்தது. சரி, வருவோம், வானத்தில் எப்படி இருக்கிறது, மழை பொழிகிறதா என்று பார்ப்பதற்காகத்தான் இங்கே வந்தேன். மழை வரும், தொடரும். ஏன்னா இந்த நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் போன்ற இடங்களிலெல்லாம் கடுமையான மழை பொழிவதாக செய்தி மூலம் தெரிய வருகிறது. சென்னை பரவாயில்லை. ஆனால் அந்த சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஏரி நிறைந்து விட்டது. அது அந்த பெங்களூர் போகும் சாலையில் அது திறந்து விடும் நிலையில் இருக்கிறது. திறந்து விடுவார்களா என்று தெரியவில்லை. அதாவது பூண்டியிலிருந்து ஒரு 5 அல்லது 10 கிலோமீட்டர் தொலைவில் அந்த ஆற்றை பார்க்கலாம், ஏரியை பார்க்கலாம். அதுபோல் பல இடங்களில் மழை நீரானது குளம் எல்லாமே நீர்பிரிப்பு பகுதிகள் அனைவருமே இந்த மழையினால் பயனடைந்துள்ளது. நிலத்தின் அளவு நீர் அதிகமாகி இருக்கும். எளிதாக இந்த போர் உபயோகப்படுத்துபவர்களுக்கு தண்ணீர் கிடைத்துவிடும். ரெப்ளனிஷ்மெண்ட் என்று சொல்வார்கள். நாம் கூட இந்த ஒரு 10 வருடத்திற்கு முன்பு இந்த மழைநீர் சேகரித்தல் அந்த திட்டம் எங்கள் வீட்டிலும் நடைபெறுகிறது. எல்லார் வீட்டிலும் வைத்திருக்கிறார்கள். அதனால் நிலத்தடி நீர் சற்று உயரமாக இருக்கிறது. தண்ணீர் பிரச்சனை இருக்காது. இந்த மழை நீர் மிக சுத்தமான நீர். அதை பிடித்து வைத்து அப்படியும் அருந்தலாம், சுவையாக இருக்கும். காய்ச்சியும் நாம் குடிக்கலாம். நான் அதை பயன்படுத்துவதில்லை.
நானா என்ன பண்ணுற? செருப்பு போட்டிருக்கியா? சரி சரி சரி,
அதுவா நான் எதுக்கு வந்தேன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
நான் ஆய் போயிட்டு தானே இருந்தேன்.
ஆமாம்.
அப்போ நான் கழுவிட்டு எதுக்கு மேலே வந்தேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
நான் ஆய் போயிட்டு இருக்கும் போது நீங்க பேசி நின்ற கீழே சவுண்டு கேட்டேன்.
ஆ <laughs> ஆ ஆ
அதனால சப்பல் போட்டு ஓடி வந்துட்டேன். நீங்க போட்டோ எடுத்தது நான் ஒரு தடவை கூட பார்க்கல.
என்ன பார்க்கல?
போட்டோ எடுத்தது இந்த மாதிரி பேசினது நான் ஒரு தடவை பார்க்கல.
என்ன இது பார்க்கவே இல்லையா நீனு? நான் பேசுவேனே, நீ பார்த்ததே இல்லையா?
அப்பெல்லாம் மம்மி விட மாட்டாங்க.
ஓ, இது மேலே வந்து பேசுறதுக்கா?
நான் வந்து அஜி உள்ள படுக்க போயிட்டதுக்கு அப்புறம் சைலண்டா சப்பலை எடுத்து வந்துட்டேன் மேல.
ஆ, <laughs> பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ எப்படி இருக்கு? க்ளீனாக இருக்குது பத்தியா? மழையே இல்லை.
ஆமா.
ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது.
ஆ
நான் காலையில் மார்னிங் இங்கே தான் வாக்கிங் வருவேன். மழை இருந்ததுன்னா கொஞ்சம் ஈவினிங் வாக்கிங் வருவேன். வெளியில் போவேன், உன்னை கொண்டு போய் விட்டு வருவேன்ல ஸ்கூலில், இங்கே டியூஷனுக்கு விட்டு வருவேன் இல்லையா? இப்போ இன்றைக்கி ஈவினிங் ஸ்கூல் இருக்கா உனக்கு? ஸ்கூல் இல்லை, ஸ்கூல் லீவ் விட்டாங்க உனக்கு. தனியாவுக்கும் விட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இன்றைக்கி வீட்டிலே தான் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? சாப்பிட்டாச்சு, ஜாலியாக இருக்க வேண்டியது தான். டிவி பார்க்குறீங்க. அப்புறம் வேறு என்ன செய்தி? அப்புறம் இங்கே வழுக்கிட்டு விழுந்துருவ, ஜாக்கிரதையாக இரு.
ஆ
நல்ல பாதையாக பார்த்து போகணும்.
நல்லா பாரு.
அதான் மழையை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான்.
நான் வந்து ட்ரையா லைட்டா தண்ணி இருக்கிற இடத்துல தான் போறேன்.
ஆ, அப்படி தான் நான் போனேன். ட்ரையாக இருக்கிற இடத்துல தான் போகணும்.
பார்த்துதான் இங்க இங்க காஞ்சிருக்கு.
ம், ஆமாம், அங்கே நல்லா அது கொஞ்சம் உயரமான இடம், அதனால் அது காஞ்சிருக்கு.
ஆமா.
ஜம்ப் பண்ணாத, வழுக்கிடும். இந்த இடமெல்லாம் வச்சின்னா வழுக்கிடும். இப்படிலாம் பண்ணால் வழுக்கிடும்.
ஐயோ, இங்க அதான் ஈரமே இல்லை.
ம்,
ஆமா, ஈரம் இல்லை, காஞ்சிச்சு.
சரி சரி.
இங்கெல்லாம் ஈரம் இருக்குது.
ம்,
ஆனா லைட்டா தான் இருக்கு.
லைட்டாக தான்.
லைட்டா ஈரம் இருக்கிற இடத்துல தான் நான் போவேன்.
ஆ, சரி சரி.
இந்த அங்க நிறைய இருக்கு. நான் போகணும்.
ஆமாம், அங்கே தண்ணி அதிகமாக இருக்குது, அங்கே போகாத.
ஏன் மாடி மேல கூட தண்ணி வந்துச்சு?
அதான் பாதை இருக்குல்ல, இதோ இருக்குல்ல, இதுதான் ட்ரெயின் ஆகிடும் தண்ணி. இதோ இருக்கு இல்லையா, இதோ இருக்கு பாரு, இந்த குழா இருக்குல்ல, இந்த குழா வழியாக ட்ரெயின் ஆகி போயிட்டு அப்படியே கீழே போய் பூமிக்கு போயிடும்.
ம் கீழே இருக்கிற தண்ணி வந்து அந்த ஓட்டல இருந்து வந்து இங்கெல்லாம் வந்துடும்.
கீழே தரைக்கு போயிடும். தரையில் போய் நல்லா சேர்ந்து வைக்கும். இப்போ நம்ம போர் போடுறோம்ல, அந்த கீழே போடுற தண்ணி தான் மேலே போர் வழியாக வருது.
ம்
இதோ டேங்க் இருக்குல்ல, இது என்னது?
ஆ டேங்க்.
போர், இது டேங்க்கு. கீழேருந்து வர தண்ணி தான் இங்கே வருது. ஆ ஆ, டேங்க்கு.
TANK tank.
நல்லா உனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சு வச்சுருக்கிய. Very good very good.
TANK.
ஆ ம் ம்,
நான் எனக்கு வந்து டேங்க்குன்னா அதோட சவுண்ட் வரும், அதனால தான் இந்த மாதிரி சொல்லுவேன்.
ஆமாம், ஒரு சத்தம் வரும்ல, கீழே மோட்ரு ஓடும், இங்கே வந்து சொர்ன்னு தண்ணி சுற்றும்.
ஆ எனக்கு வந்து மம்மி தான் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம்
ஏதாச்சும் பார்த்தா tank TANK.
ம் ஆ, tank. Very good very good very good very good. சரி, இந்த டிவி இதை முடிச்சிடலாமா? வீடியோ போட்டேன், அப்படியே முடிச்சிடலாம்.
கிளிப், KIPE clip.
கிளிப்புக்கு எப்படி போடணும்? CLIP clip.
அதுதானே சொன்னேன்.
நீ அதான் சொன்னியா? எனக்கு தெரியலையே. சரி சரி, ஓகே. வர் இப்போ வந்து வானம் தெளிவாக தான் இருக்குது.
ஸ்டிக், KIKE.
ஓ,
ஸ்டிக், KIKE.
Mrinal நீ வந்தா இந்த அப்படியே மேலே வந்து பார்த்தா பேசிக்கிட்டு இருந்தா அது சரியாயிடும், அது காஞ்சி போயிடும்.
ஐயோ ஐயோ, நிறைய தண்ணி இருக்கு.
அப்படியே வந்து பார்த்தா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா அப்படியே அவளையும் இந்த வீடியோவோட சேர்த்துட்டேன் சேர்த்துட்டேன் சேர்த்துட்டேன். இன்றைக்கி என்ன கிழமை தெரியுமா?
அப்படியே கொஞ்சம் நேரம் மாடியில
இன்றைக்கி தேர்ஸ்டே. டேட்டு தெரியுமா?
இங்க ஒரு விஷயம் இங்க பாருங்களேன், என்னால இது பாருங்க.
ஆ ஆ ஆமாம், தண்ணி இருக்குது.
அது வந்து அப்படியே என்ன ஆகுது? ஸ்விம்மிங் பண்ணுதா?
உடஞ்சிட்டுது அந்த இடம், கொஞ்சம் உடஞ்சிட்டுது. இந்த இடம்லாம் க்ளீனாக இல்லாமல்
இந்த இடம் உடஞ்சிச்சு, அதான் இங்க வந்துச்சு.
தண்ணி சேர்ந்து போச்சு. அதான் அதான்.
இதோ இங்க கூட,
ஆமாம்,
இதோ இங்க கூட.
சரி சரி.
அண்ணா.